நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் ரோட்டா கலப்பை ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் வண்டி மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஏ சர்பன்ச் மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி ஐநூறு ஜெழரை மணி நேரம் ஓடி இருக்குங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரேங்க வண்டி கூடவே அஞ்சு கோத்து கலப்பையும் கொடுத்துறாங்க மற்றும் ஒரு ஒன்பது கோத்து கலப்பைங்க ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க கூடவே கோமதி ரொட்ட வேட்டருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கோமதி ரொட்ட கொடுத்துறாங்க மற்றும் ஒரு ட்ரெய்லருங்க பீச்சஸ் டைப் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க கூடவே ஒரு ஏழு கோத்து கலப்பையும் சேர்த்தி கொடுத்துறாங்க செட்டா இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரா டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் ட்ரெய்லர் செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி